ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ரிஷபராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி நவகிரகங்களால் என்னென்ன பலன்களை உங்கள் வாழ்க்கை கிடைக்கப் போகுது, நவகிரகங்களிலிருந்து எப்படியெல்லாம் வாழ்க்கை நிலை மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது நாள் வரையும் கஷ்டமும் கவலையும் இருந்த நீங்கள் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்பான காலமாக தாங்க இருக்கு. கடந்து வந்த பாதை வேணா கவலையான பாதையாக இருக்கலாம், முள் பாதையாக இருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடியது வெற்றி தரக்கூடிய பாதை தாங்க. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு நல்ல ஆசைகளையும் நல்ல குணத்தையும் கொடுத்துட்டே இருக்காருங்க. நல்ல குணத்துக்கு சொந்தக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். உங்களுடைய ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். எப்பொழுதும் நீங்கள் தெளிவாகத்தான் இருப்பீங்க. சுக்கிர பகவானோட அம்சம் பெற்றதுனால உங்களை பார்க்கும் பொழுது ரிஷபராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் ஒரு தேஜஸ் எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்குங்க. பணக்காரராக இருந்தாலும் சரி, ரொம்ப பரம ஏழையாக இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட ஏதோ ஒரு விதத்தில் ஒரு டேலண்டோ ஒரு அமைதியோ ஒரு அம்சமான முகமோ ஏதோ ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா, சுக்கிர பகவான் உங்கள் ராசிநாதனாக இருக்கும் பொழுது அப்படித்தான் இருக்கும். இது இயற்கையான ஒன்று. நல்ல ஒரு மாதிரி எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் உங்கள் முகத்தில் வந்து எப்பயும் ஒரு பிரகாசம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒளிர்ந்துக்கிட்டே இருப்பீங்க. ஷைன், அந்த இடத்துல ஒரு ஷைனாக இருப்பீங்க. இதெல்லாம் வந்து ரிஷபராசிக்கு உரியது. உங்கள் ராசிநாதன் வந்து எப்பயும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தாங்க இருப்பார். எல்லா இடத்துலையும் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். இப்போ நவகிரகங்களில் சுக்கிரன் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நல்ல பலனை கொடுக்குறாருங்க. எது செய்தாலும் வெற்றி, பொருளாதார முன்னேற்றம், பொருளாதாரத்தில் எப்பயும் முன்னேற்றம் தாங்க உங்களுக்கு. இனிமே தொட்டது துலங்கக்கூடிய காலத்துக்கு வந்துட்டீங்க. இவ்வளோ நாளாக தடைப்பட்ட பொருளாதாரம் கூட இப்போ அது சரியாகிறதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறார். இவ்வளோ நாளாக எங்கேயா இருந்து வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க, ஆனால் வராமல் இருக்கும். இதனால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா பொருளாதாரம் வந்து எப்பயும் நம்மளுக்கு இயங்கிக்கிட்டே இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே போக முடியும். ஆனால் அது தடைப்படும் பொழுது நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய இடத்துக்கு வந்துடுறீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு ராசிநாதன் சப்போர்ட் பண்ணுறார், நிறைய மாற்றங்களை கொடுக்குறார். இப்போ இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான காலம் இந்த காலம்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. இது நாள் வரைக்கும் எத்தனையோ அவமானங்களையும் கஷ்டங்களையும் சந்திச்சிருப்பீங்க. நல்ல நண்பர்கள் இருந்திருக்க மாட்டாங்க. நண்பர்களாக பேசுவாங்க. நீங்கள் உண்மையாக இருந்து அவங்க கிட்ட நல்ல நட்பை எதிர்பார்த்துருப்பீங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, உங்களோட தேவைகளை மட்டும் அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க எடுத்துக்கிட்டு அவங்களோட தேவையை மட்டும் அவங்க எடுத்துக்கிட்டு உங்களை எடையை தூக்கி போட்டுட்டு போகிறதுக்கு அந்த அளவுக்கு யோசிக்காமல் செஞ்சுருப்பாங்க. இதனால் நிறைய வலிகளை சந்திச்சிருப்பீங்க.
நம்பணுமே, நம்பின இடத்துல இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி நம்பி போன இடத்துல நம்மளை பண்ணிட்டாங்களே, இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களே, நாம் வந்து இப்போ என்ன பதில் சொல்கிறது, யாருக்குமே பொறுப்பு வந்து நம்ம சொல்ல முடியாதே அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. வலிகளை மட்டும்தாங்க அவங்க கொடுத்துட்டு போயிருக்காங்க. உங்களுக்கு சாதாரண வலி கிடையாது, தாங்கி கொள்ள முடியாத வலி, நிறைய இழப்புகள், ஏமாற்றங்கள். முதுகுல குத்துனவங்க, நெஞ்சில் குத்துனா கூட யார் நம்மளை குத்துறாங்கன்னு முன்னாடி இருந்து பார்க்கலாம். இந்த முதுகுல குத்துறவங்களை மட்டும் நம்ம கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்காமே போக முடியுது சூழ்நிலையில வந்துடுறோம். எப்படி எப்படியோ தேடுவோம், ஏன் தான் இப்படி நடக்குது, ஏன் கூடயே இருந்து நம்மளை பற்றி யாரோ தப்பாக சொல்லியிருக்காங்க, யாராக இருக்குன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. இதெல்லாம் நடந்திருக்கும் உங்கள் வாழ்க்கையில். ஆனால் இப்போ உங்களுக்கு குரு பகவான் நல்லா சப்போர்ட் பண்ணுறாருங்க. இது நாள் வரைக்கும் கடந்து வந்த பாதைகளை அப்படியே மாற்ற போகிறார். பொருளாதார தடை இல்லாமல் ஏற்படுத்தி விட்டுருவார். பொருளாதார தடையே இருக்காது இனிமேல். எப்படியாக இருந்தாலும் பொருளாதார லாபத்தில் முடியும். எந்த வேலை செய்தாலும் அதில் நீங்கள் திறமையாக இருப்பீங்க. இவ்வளோ நாளாக வேலை கிடைக்காம இருந்திருக்கும் நிறைய பேருக்கு. இருந்த வேலையை விட்டுட்டு நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தவங்களுக்குலாம் இப்போ வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. படித்து முடித்த பிள்ளைகளுக்கும் வேலை கிடைக்கும். அவங்க படிப்புக்கு தகுந்த வேலை, திறமைக்கு தகுந்த வேலை, சம்பள உயர்வோடு கிடைக்கும். இதெல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க குரு பகவானால். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு வியாபார லாபம் ஏற்படும். இவங்களுக்கு வியாபார உத்தியெல்லாம் தெரியும். ஆனால் இருந்தும் இவங்களால சம்பாதிக்க முடியாமல் கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ வரக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவங்க அந்த லாபத்தை எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் அமைப்பில் இருப்பாங்க. இவங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும், உறவினர்களாலும் சப்போர்ட் கிடைக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களை குரு பகவான் கொடுப்பார். என்னால் எதுவுமே முடியாது போ, நான் எல்லாம் செஞ்சு செஞ்சு எல்லாத்தையும் விட்டுட்டேன், இதுக்கு மேலே நான் எதுவும் செய்ய மாட்டேன்னு சொன்னவங்க கூட இப்போ ஏதோ ஒரு முயற்சி எடுப்பீங்க. உங்களுக்கு குரு பகவான் சப்போர்ட் பண்ணுவார். யார் மூலமாவது உங்களுக்கு ஊக்கத்தை கொடுப்பார். இதெல்லாம் நடக்கக்கூடிய காலத்தில் இருக்கிறீங்க. திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க. திருமணம் நல்ல அமைப்பில் ஏற்படும். தேடிய வரன் கிடைக்கும். எதை மாதிரி தேடினீங்க, ரொம்ப நாளாக தேடுறேங்க, எனக்கு ஏற்றதே கிடைக்கலங்க, வரன் கிடைக்கலங்க, நான் என்னங்க பண்ணுறதுன்னுவீங்க. இப்போ உங்களுக்கு தேடி உங்களோட குணத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து உங்களுக்கு வரன் கிடைக்கும். நல்ல மாற்றம் ஏற்படும். வாழ்க்கை இப்போ தான் வாழறதுக்குன்னு ஒரு புது அமைப்பு ஏற்பட போகுது. அதே போல் குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள், கணவன் மனைவியாக இருந்தால் அடிக்கடி சண்டை போட்டவங்களாம் இருப்பாங்க. தொட்டதுக்கெல்லாம் சண்டை வரும். நல்லா பேசிகிட்டே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா பயங்கரமாக சண்டை போடுவாங்க. என்ன காரணம்னு பார்த்தா அங்கே ஒன்றுமே விஷயமே இருக்காது. சாதாரண விஷயத்துக்கெல்லாம் சண்டை நடக்கும். ஈகோ பிடிச்சி அவ்வளோ சண்டை போடுவாங்க. ரெண்டு பேருக்குள்ள ஈகோ. ஆனால் இப்போ விட்டு கொடுத்துக்குவாங்க. புரிதல் ஏற்படும், பாசம் ஏற்படும். பாசமோ ஒரு புரிதலோ இருக்கிற இடத்துல ஈகோ எங்கேயுமே வராதுங்க. கோபமே வந்தால் கூட அதை வந்து சரிப்போ அப்படின்னு விட்டுட்டு போயிடுவாங்க. இது வந்து பாசமும் அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு வந்தது ஈகோ இவ்வளோ நாளாக.
ஆனால் இப்போ அப்படி இருக்காது. குரு பகவானால் உங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன வாக்குவாதம் கூட வராத அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். யாரோ ஒருவர் வந்து விட்டு கொடுப்பீங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு குரு பகவான் சப்போர்ட் பண்ணுறார். குழந்தை பாக்கியம் ஏற்படும். நல்ல குழந்தைகளாக, புத்திசாலி குழந்தைகளாக பிறக்கும். அதற்கான சூழ்நிலை இப்போ அமைஞ்சிருக்கு. இது எல்லாமே நடந்தே தீருங்க, கவலையே பட வேண்டாம். ரிஷபராசிக்கு இது அனைத்தும் நடந்தே தீரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. சூரிய பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் எங்கே எந்த வேலை செய்தாலும் ஒரு அங்கீகாரம் இருக்கா இல்லாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க. நான் செய்த இவ்வளோ நல்ல வேலை, ஆனால் என்னை ஒரு பாராட்ட கூட செய்யலையே, இவங்கெல்லாம் அப்படியே அனுப்பி விட்டுட்டாங்களே அப்படின்னு நினச்சிருப்பீங்க எத்தனையோ நாள். ஆனால் இப்போ அதெல்லாம் நடக்கும். நீங்கள் செய்த வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்கும், பலன் கிடைக்கும், ரொம்ப மரியாதை ஏற்படும். இவங்க தான் செஞ்சாங்க அப்படின்னு சுற்றி இருக்கவங்களாம் பேசி உங்களுக்கு பாராட்டு தருவாங்க, புகழ் தருவாங்க, பேர் கிடைக்கும். இதெல்லாம் வந்து சூரிய பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். குலதெய்வம் சூரியன் நல்லா இருந்தாலே குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். நீங்கள் அப்புறம் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் அந்த தெய்வத்தின் அருளும் கிடைக்கும். இதெல்லாம் சூரிய பகவான் தரார். அதே போல மூதாதையர்களோட உங்களுக்கு கிடைக்கும், வரமா கிடைக்கும். இனிமேல் பித்ரு தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குது, எதுக்கும் பயப்பட தேவையில்லைங்க. சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்தால் எந்த தோஷமும் நீங்கிடும், தோஷமே இருக்காது, எல்லாம் சரியாயிடும். இதெல்லாம் உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க, நல்ல பலனை தான் கொடுக்குறார். இது நாள் வரையும் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க இப்போ மாற்றத்திற்கான வாய்ப்புகளை தேடித்தராருங்க. செவ்வாயும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கு. பெரும் மாற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இடம் வாங்குறவங்க வாங்கிக்கலாம், இடத்த விற்க போகிற நல்ல லாபத்துக்கு விற்கலாம். முயற்சி பண்ணுங்க, தெளிவாக எல்லாத்தையும் பேசி முயற்சி பண்ணி கரெக்டாக சேல் பண்ணுங்க. வாங்குறதா இருந்தாலும் அதே செய்யுங்க. நிதானமாக இருக்கணும். எந்த சூழ்நிலையிலும் அவசரப்படக்கூடாது, எடுத்தன் கவுத்தன் முடிவு பண்ணக்கூடாது. அது உங்களுக்கு பிடித்த இடமாகவே இருந்தாலும் அது சரியாக இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க, வேற ஒன்றும் தேவையில்லை. இல்லை எனக்கு சரியாக படலை அப்படின்னா அந்த இடத்த அடுத்த நிமிஷம் விட்டுடுங்க. எது ஒன்றும் கிடைக்காததுன்னு கிடையாது. ஆனால் பிரச்சனை மட்டும் வந்துருச்சுன்னா நமக்கு வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்காம போயிடும். அதனால் முடிந்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. அதே போல் உறவுகள், இரத்த பந்த உறவுகள் வந்து உங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுவாங்க. பேசாமல் போனவங்க கூட இப்போ வந்து பேசுவாங்க. பங்காளி வழிகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் நல்லா பேசுவாங்க. ஏதாவது பூர்வீக சொத்து வர வேண்டியது இருந்தால் இப்போ கேளுங்க, வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பங்கு பிரிக்கிறாங்களா, நியாயமாக என் பங்கு கொடுங்கன்னு கேளுங்க, அது நியாயமான வழியில் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா அமைதியாக விட்டுடுங்க, உங்களுக்கு என்னைக்கா இருந்தாலும் வந்துடும்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு இதர் மாதிரியான வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. சிறந்து விளங்கலாம். சந்திரன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க.
சந்திரன் சரியில்லாமல் இருக்க. சந்திரன் சரியில்லைன்னா எனக்கு என்னங்க பிரச்சனை பெருசாக இருக்குமா அப்படின்னா இல்லை. உங்கள் மனசை மட்டும் நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கணும், கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கணும். மனசை தெளிவாகவும் வச்சுக்கணும், கட்டுப்படுத்தவும் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் சந்திரனால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. எல்லாத்தையும் பார்க்குறதெல்லாம் ஆசைப்பட வைக்கும் மனசு. ஆனால் பொருளாதாரம் அதனால் பாதிப்படைய மாற்றம் வர வாய்ப்பு இருக்குது. இழப்பை சந்திச்சிருவீங்க. எல்லாத்தையும் கேட்கும் தான் மனசு. அது வேணுமா வேணாமான்னு ஃபஸ்ட்டு மூளை மூலமாக தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு எவ்வளோ பொருளாதாரம், எவ்வளவு நம்ம கையில் எவ்வளோ இருக்குது, இதில் செய்யலாமா வேணாமான்னு பல முறை யோசிச்சிட்டிங்கன்னா இந்த பிரச்சனையே கிடையாதுங்க. சந்திரன் சரியில்லாத பொழுது நீங்கள் எந்த வேலை செய்தாலும் தெளிவில்லாமல் செய்வீங்க, குழப்பமாக செய்வீங்க. அதெல்லாம் செய்யாதீங்க. ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்குன்னா அந்த இடத்த விட்டு கொஞ்சம் அமைதியாக இருந்துருங்க, செய்யாதீங்க. செஞ்சீங்கன்னா தப்பாக போயிடும். அதே போல் சந்திராஷ்டமம் வரும்பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. சந்திரன் சரியில்லாத பொழுது சந்திராஷ்டமம் ஆகும் பொழுது உங்களுக்கு மேலும் பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். மாதத்தில் 2 நாள் வருங்க, வளர்ப்பிறை சந்திராஷ்டமம், தேய்பிறை சந்திராஷ்டமம். அந்த தினத்தில் புதிய முயற்சி எதுவுமே பண்ணாதீங்க. புதுசாக ஏதாவது பண்ண போகிறேன்னு போனீங்கனாலே அது பிரச்சனை தான். ரெண்டாவது, அன்றைய தினம் வாக்குவாதம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருந்தாலும் சரி, வெளியே இருந்தாலும் சரி, அன்றைய தினம் கொஞ்சம் அமைதியாக இருங்கள். இறைவன் மேலே பாரத்தை போடுங்க. இறைவா நீ தான் எனக்கு துணை அப்படின்னு அன்னைக்கு காலையிலேருந்தே இறைவன் மேலே பாதத்தில் சரணாகதி அடைஞ்சிருங்க, சரியாக போயிடும். ஒன்றுமே இல்லை. அந்த ஒரு 2 நாட்களை மெதுவாக நடத்திட்டா போதுங்க, பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. அதை தான் சொல்கிறேன். சந்திரன் வரும் சரியாக இல்லாத பொழுது இதை மாதிரியான மன கவலைகள், மன உளைச்சல்கள், தேவையில்லாத சங்கடங்கள் வீணாக வரும். எதுக்கு வருதுன்னே தெரியாது. நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். மனசு அன்னை பொழுதுக்கும் கஷ்டப்படும். காலையில் ஆரம்பித்து பொழுதுக்கும் ஏதோ போட்டு குழப்புவீங்க நீங்கள். இதையெல்லாம் தவிர்ப்பது உங்கள் கையில் தான் இருக்குது. எதற்கும் தெளிவான முடிவுகளும் தெளிவான சிந்தனை எடுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. புதன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இது நாள் வரையும் நீங்கள் புதன் பகவான் உங்களுக்கு கொஞ்சம் குழப்பம், மனசளவுலையும் சரி யோசிக்கிறதுலையும் நிறைய சிந்தனை குழப்பங்கள் இருந்துச்சு. ஆனால் புதன் இப்போ தெளிவை கொடுக்குறார். சந்திரன் சரியில்லைனாலும் புதன் தெளிவாக இருக்கும் பொழுது உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராதுங்க. இது நல்ல மாற்றத்திற்குரிய காலமாக தான் இருக்குது. புதன் தெளிவான சிந்தனைகளும் அம்சமான வழிவகையிலும் கொடுத்துருவார். யோசித்து செயல்படுவீங்க. இதை செய்தால் சரியாக இருக்குமா தப்பாக இருக்குமான்னு யோசிச்சுட்டாலே பிரச்சனை அங்கே பாதி பிரச்சனை இல்லை. மீதியை கரெக்டாக தெளிவாக முடிவு பண்ணிட்டீங்கன்னா எல்லா பிரச்சனையும் தீந்துடும். இதுதான் காரணம். புதன் பகவான் உங்களுக்கு தெளிவான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். வாழும் காலத்தை சரி பண்ணிக்கணும்னா இதை மாதிரி கிரகங்கள் சரியாக இருந்தாலும் போதும், நம்ம கையாளும் விதத்தை சரியாக இருந்தாலும் போதும், காலம் நமக்கு கனிவான காலமாக இருக்குங்க. நல்ல காலமாக இருக்கும். வெற்றி வாய்ப்பை அள்ளி கொடுக்கும். இது எல்லாமே ஒரு நல்ல மாற்றத்திற்கான அறிகுறியாக தாங்க இருக்குது ரிஷபராசிக்கு. பயன்படுத்தும் விதத்தை மட்டும் பார்த்து புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான்.
சனி பகவான் உங்களுக்கு நல்லது தாங்க பண்ணுறாரு. எல்லாமே இனி பிரச்சனை கிடையாத அளவுக்கு பண்ணுறார். பொருளாதார ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான மாற்றத்தை நல்லபடியாக ஏற்படுத்தி கொடுக்குறார். எதை தொட்டாலும் லாபமாக இருக்கும், எதை செய்தாலும் லாபம். அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபமாக வராருங்க. நிறைய பொருளாதார ஏற்பாடு பண்ணி கொடுப்பார். உறவுகள் வழியாகவும் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். பிரிஞ்சு போனவங்க கூட, புதுசாக பிரிஞ்சவங்க கூட இப்போ வந்து சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பார்த்து நிதானமாக மறுபடியும் பிரியும் பொழுது வழிகளை கொடுத்தா தாங்கிக்கவும் ரெடி ஆகிக்கணும். அதனால் அதெல்லாம் பார்த்துக்கோங்க. சனி பகவான் அதை கொடுக்குறார். அதே போல் தேவையில்லாமல் வம்பு வழக்கெல்லாம் இவ்வளோ நாள் வந்துட்டு இருந்துச்சுங்களா? உங்களை பார்க்குற இடத்துலலாம் சண்டை போட்டவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன் சண்டை போடுறாங்கன்னு உங்களுக்கும் புரியாது. ஆனால் இப்போல்லாம் அவங்கெல்லாம் அடங்கிடுவாங்க. சனி பகவான் அடக்கிடுவார். புதுசாக உங்களுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கிடைச்சிரும். பொருளாதார லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். நல்ல வளர்ச்சி, தொட்டது துலங்கும், செய்தது அனைத்தும் வெற்றி, காரிய சித்தி ஏற்படும். எதை செய்தாலும் பாதியில் பாதியில் விட்டுருப்பீங்க. எதையும் முழுசாக பண்ண முடியாமல் ரொம்ப தவிச்சு போனவங்க கூட இப்போ காரிய சித்தி ஏற்படும். உடனுக்குடன் அத்தனையும் நடக்கும். காலதாமதம்லாம் கிடையாதுங்க. உடனே செய்து காமிப்பார் சனி பகவான். நல்ல இடத்துல இருக்காரு, நல்லது செய்ய போகிறார். நீங்கள் தான் அதை கரெக்டாக பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். இப்போ போயிட்டு எதையாவது தேவையில்லாத பழைய ஆட்களை சேர்த்துக்கிறது, பழையபடி ஏதாவது தவறுதலாக ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை ஆகிடும். மற்றவங்க பேச்சை கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் செய்யுங்க. அதே போல் கடன் வாங்கி நான் பெருசாக தொழில் நடத்தி பெரிய லாபம் அடைய போகிறேன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. இருக்கிறத வச்சு செஞ்சு பாருங்கள், லாபம் அள்ளி கொடுக்கும். கடன் வாங்கிட்டீங்கன்னா எவ்வளவு லாபம் வந்தாலும் உங்களுக்கு கடன் அடைக்க தான் சரியாக இருக்கும். காலத்துக்கும் அடைப்பீங்க. ஒரு வருஷமோ 2 வருஷமோ கிடையாது. இது நீண்ட காலமாக இருக்கிற மாதிரியான அமைப்பும் இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. கடனை முடிஞ்ச வரைக்கும் வாங்காமல் தவிர்ப்பது நல்லது. வேறு வழி இல்லை, நான் வாங்கி தான் ஆகணும்னா அதற்கு சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டு வாங்க. எப்படி வாங்கணும், எதை வாங்கணும், எப்படி திருப்பி கொடுக்கணுன்ற முறையை நீங்கள் வகுத்துட்டு தான் நீங்கள் வாங்கணும். இல்லைன்னா எந்த இடத்துலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை தள்ளி போக ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு சரியில்லாமல் இருக்காருங்க. ராகுவால் பொருளாதார தடை ஏற்படும். விரயம் கிடையாது, தடை வராமல் தடுத்துருவார். இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த இடத்த நீங்கள் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை வர வச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அது இருந்தால் தானே நீங்கள் சரியாக போயிட்டே இருக்க முடியும். அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. கொடுக்குற இடத்த பார்த்து கொடுங்க. எங்கேயாவது நீங்கள் கொடுக்குறீங்கன்னா திருப்பி வருமா, சரியாக இருக்குமா, நமக்கு காலத்துக்கும் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்குமான்னு பார்த்துக்கோங்க.
அதே போல் மனசளவில் கொஞ்சம் தைரியம் இல்லாமல் பயத்தை ஏற்படுத்தி விடுவார். ஆனால் பயப்படுறது தப்பு கிடையாது, அப்போ தான் கொஞ்சம் நீங்கள் நிதானமாக இருப்பீங்க. இருந்தாலும் பயத்தையே வச்சுக்கிட்டு இருந்தால் சரி வராது. அதனால் கொஞ்சம் யோசித்து மட்டும் செயல்படுங்க. கேதுவால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, பகைவர்கள் யாராவது புதுசாக ஏதாவது பக்கம் அக்கம் இருக்கவங்க, அதுவும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் பெண்களிடம் தாங்க. இந்த பக்கத்தில் இருக்கவங்களாம் எப்பயுமே இவங்களை பார்த்து பொறாமப்பட்டுட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு இயற்கையாகவே அந்த தேஜஸ் இருக்கும். எந்த வேலை செய்தாலும் தெளிவாக இருப்பாங்க, எந்த வேலை செய்தாலும் அழகாக இருப்பாங்க. பேசும்பொழுது கூட இயற்கையாக இவங்க அன்பாக பேசுவாங்க. இது மற்றவங்களுக்கு அதை பார்த்தா பொறாமையாக இருக்கும். இவங்கக்கிட்ட எப்பயுமே நிறைய பேர் சகஜமாக பேசுவாங்க, நிறைய நட்பு வட்டாரங்கள் இருக்கும். இதுக்கெல்லாம் பொறாமப்பட்டுக்கிட்டு இவங்களை வந்து கஷ்டப்படுத்துகிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. இந்த காலகட்டம் அதெல்லாம் ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பொறாமை வளர்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. அப்படி பொறாமை இருந்தாலும் அந்த இடத்துல இருந்து முடிந்த வரைக்கும் உங்களை எப்படி காப்பாற்றிக்கணும், எப்படி அழகாக வந்து இன்னும் வெளியே வரணும்னு பார்த்துக்கோங்க. நீங்களும் ஈட்டுக்கு ஈடு நின்று அவங்கக்கிட்ட எந்த விதத்துலையும் பேசாதீங்க, அது சரி வராது. அந்த இடத்துல இருந்து விலகிடுங்க, அமைதியை காத்துக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இருக்கக்கூடிய காலம் எல்லாம் சிறப்பாக இருக்கணும்னா இந்த கொஞ்சம் ஒரு சில இடத்துல நீங்கள் சரியாக கையாண்டுக்கோங்க, சரியாக பயன்படுத்திக்கோங்க, அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குதுங்க. கிரக நிலவரம் எல்லாம் சரியான அமைப்பில் இருக்குது, கடவுளோட அனுகிரகம் இருக்குது. அதனால தான் எல்லாமே பெரிய கிரகங்கள் எல்லாம் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த காலகட்டத்தை இவங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டால் மட்டும் போதும், வேற எந்த விதத்துலேயும் இவங்களுக்கு தவறு ஏற்படாது, தோல்வி ஏற்படாது. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் இவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.